இருப்பது Dina Madai செய்திகள்.
அரியலூரில் 11 அம்ச கோரிக்கைகளை அரசாணை பிறப்பிக்க வலியுறுத்தி கிராம ஊராட்சி தொழிலாளர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டம் செய்தனர். அரியலூரில் பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் அரியலூர் மாவட்டம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் ஏஐடியுசி சார்பில் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் தனசிங் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பஞ்சாயத்து பொதுநிதியில் இருந்து கொரோனா ஊக்கத்தொகை வழங்குவது, ஊதியம் உயரும் வகையில் குறைந்தபட்சம் ஊதியம் வழங்குவது, EPF-ESI கிடைக்க உரிய பங்களிப்புடன் திட்டத்தில் கொடுக்குவது உள்ளிட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட 11 அம்ச கோரிக்கைகளை அமுலாக்கிட அரசாணை பிறப்பிக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் ஏஐடியுசி மாநில தலைவர் கிருஷ்ணசுவாமி சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளானோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் சங்க பொறுப்பாளர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் பாபு.
தாழவிடோம், தாழவிடோம், வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். வழங்கிடுக, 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 வழங்கிடுக. ஒப்புதல் வழங்கிடுக, ஒப்புதல் வழங்கிடுக. சுகாதார ஆய்வாளர் நிலை 1 நிலை 2 சுகாதார ஆய்வாளர் நிலை 1 நிலை 2 கூடுதல் பணியிடங்களுக்கான ஒப்பளிப்பு வழங்க கோரி அனுப்பப்பட்ட கருத்துருக்கு ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.